வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்க நண்பா. ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்கிறத விட முதல்ல தோத்துறாம இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்மள மார்க்கெட்டை விட்டு வெளியே போகாம தடுக்கிறதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. அந்த 9 முக்கியமான ரூல்ஸை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த கேள்விக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பதில் இருக்கு. என்ன தெரியுமா? ஏன்னா அவங்க எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்றதே இல்ல. அவங்களோட உணர்ச்சிகளை வச்சு, அதாவது பேராசையிலையும் பயத்திலையும் தான் முடிவெடுக்கிறாங்க. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட் உங்க ஃபீலிங்ஸை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாது.
இத சிம்பிளா யோசிச்சு பாருங்களேன். நீங்க கிரிக்கெட் விளையாட போறீங்க, ஆனா உங்களுக்கு ரூல்ஸே தெரியாது. பவுண்டரி லைன் எங்க இருக்கு, நோ பால் என்னன்னு தெரியாம பேட்டிங் பண்ணா என்ன ஆகும்? கண்டிப்பா அவுட் ஆயிடுவோம், கரெக்டா? ஸ்டாக் மார்க்கெட்டும் கிட்டத்தட்ட அப்படிதான். ரூல்ஸ் தான் நம்மள காப்பாத்துற கவசம். இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரேடரோட பயணத்தை 4 முக்கியமான கட்டமா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல நம்ம மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு பார்ப்போம். அப்புறம் டிசிப்ளினோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்குவோம். மூணாவதா நம்ம பணத்தை காப்பாத்திக்க ஒரு கோல்டன் ரூல் இருக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்குவோம். கடைசியா எப்படி ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் மாதிரி ஜெயிக்கிறதுன்னு கத்துக்க போறோம். ஸ்டாக் மார்க்கெட்ல உங்க உண்மையான எதிரி மார்க்கெட் கிடையாது, அது உங்க மனசுதான். பேராசை, பயம், அப்புறம் சும்மா கெஸ் பண்றது. இந்த 3 எதிரிகளையும் ஜெயிக்கிறதுக்கான முதல் 3 கட்டளைகளை இப்ப பார்க்கலாம் வாங்க. ரூல் நம்பர் 1, பேராசையில வாங்காதீங்க. ரூல் நம்பர் 2, பயத்துல விற்காதீங்க. இந்த ஸ்லைட்ல பாருங்க. பேராசை உங்களை ஒரு ஸ்டாக் உச்சத்துல இருக்கும்போது வாங்க வைக்கும். அதே பயம் அது பாதாளத்துல விழும்போது விற்க வைக்கும். இது ரெண்டுமே ஒரே காயினோட 2 பக்கங்கள் மாதிரி. ரெண்டுமே உங்களை தப்பான முடிவுக்கு தான் கொண்டு போய் விடும்.
ஒரு ஸ்டாக் விலை சர்ன்னு ஏறுதுன்னு வைங்க, உடனே நமக்குள்ள ஐயோ இந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிடக்கூடாதேன்னு ஒரு அரிப்பு எடுக்கும் பாருங்க. அப்படி ஓடி போய் வாங்குறதுக்கு பேரு தான் ஃபோமோ, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அப்படி ஆசைப்பட்டு உச்சத்துல வாங்கினா அது இறங்கும் போது நாம தான் உட்காந்து வருத்தப்படணும்.
மூணாவது ரூல், யூகத்தின் அடிப்படையில ட்ரேட் பண்ணாதீங்க. மச்சான், இந்த ஷேர் கண்டிப்பா 200 ரூபாய் போகும்னு என் மனசுக்கு தோணுதுங்கிற பேச்சுக்கெல்லாம் இங்க வேலையே இல்ல. தம்பி, இது மார்க்கெட், உங்க மனசுக்கு தோன்றதுக்கெல்லாம் இங்க மதிப்பில்ல. சார்ட் என்ன சொல்லுது, டேட்டா என்ன சொல்லுது, அதை மட்டும் நம்புங்க. ஜோசியம் பார்க்குற வேலை இங்க வேண்டாம்.
சரி, இப்ப மனசுக்குள்ள நடக்கிற சண்டையெல்லாம் போதும். நிஜமா மார்க்கெட்ல நாம எப்படி டிசிப்ளினா, அதாவது ஒழுக்கமா இருக்கணும்னு பார்க்கலாம். இது உங்க மனசை விட உங்க செயல்களை பத்தினது.
நாலாவது ரூல், காலையில 1:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மார்க்கெட் 1:10க்கு ஓப்பன் ஆகும். அந்த முதல் 15 நிமிஷம் இருக்கே, அது ஒரு மீன் மார்க்கெட் மாதிரி பயங்கர கலைபரமா இருக்கும். ஏன்னா ராத்திரி முழுக்க வந்த வாங்குற விற்கிற ஆர்டர்ஸ் எல்லாம் அப்பதான் ஒரே நேரத்துல எக்ஸிக்யூட் ஆகும். அதனால புதுசா வரவங்க 1:30 மணி வரைக்கும் சும்மா வேடிக்கை மட்டும் பாருங்க. கடல் கொஞ்சம் அமைதியான பிறகு கப்பலை இழக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அஞ்சாவது ரூல், அன்னைக்கு கணக்க அன்னைக்கே முடிங்க. நீங்க ஒரு இன்ட்ராடே ட்ரேடரா இருந்தா இதுதான் ஒரு கோல்டன் ரூல். லாபமோ நஷ்டமோ எதுவா இருந்தாலும் சாயங்காலம் 3:15 மணிக்குள்ள உங்க பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். நாளைக்கு பாத்துக்கலான்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி அமெரிக்காவுல என்ன வேணா நடக்கலாம். நாளைக்கு காலையில மார்க்கெட் சரிஞ்சா உங்க நஷ்டம் ரொம்ப பெருசாயிடும். நிம்மதியா தூங்கணும்னா இந்த ரூலை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ நாம பார்க்க போறது தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரூல். இத ட்ரேடிங்கோட மகா பாவம்னு கூட சொல்லலாம். இந்த ரூலை மீறினா அது ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும்.
ஆறாவது ரூல், ஒருபோதும் கடன் வாங்கி ட்ரேட் பண்ணாதீங்க. உங்க புரோக்கர் வந்து, சார் உங்ககிட்ட 10,000 தான் இருக்கு, நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 50,000 ரூபாய் மார்ஜின் தரேன், ட்ரேட் பண்ணுங்கன்னு ஆசை காட்டுவார். கேட்கறதுக்கு சூப்பரா தான் இருக்கும். ஆனா இது ஒரு கதர்நாக், அதாவது ரொம்ப ஆபத்தான பொறி. லாபம் வந்தா பரவாயில்ல, ஆனா நஷ்டம் வந்தா என்ன ஆகும் தெரியுமா? உங்க கையில இருந்த 10,000மும் போயிடும். அதுக்கு மேல நீங்க புரோக்கருக்கு கடன் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துரும். அதாவது உங்க முதலீட்டை விட அதிகமா நீங்க இழக்க நேரிடும். சிம்பிளா சொல்லணும்னா சொந்த காசுல சூனியம் வச்சுக்கலாம், ஆனா கடன் காசுல மட்டும் ட்ரேடிங் பண்ணவே கூடாது.
சரி, இதுவரைக்கும் எப்படி தற்காத்துக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ எப்படி தாக்குதல் நடத்துறது, அதாவது எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரூல்ஸ் தான் ஒரு சாதாரண ட்ரேடரையும் ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடரையும் பிரிச்சு காட்டுது.
ஏழாவது ரூல், பொறுமையா இருங்க. ஒரு வேட்டைக்காரன் எப்படி சரியான மொமெண்ட்டுக்காக காத்திருப்பானோ அதே மாதிரி நீங்களும் சரியான வாய்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணணும். அடுத்தது எட்டாவது ரூல், ஓவர் ட்ரேடிங் பண்ணாதீங்க. சும்மா ஃபோர் அடிக்குதுன்னு ட்ரேட் பண்றது ட்ரேடிங்க கிடையாது, அது ஒரு கெட்ட பழக்கம். குவாலிட்டியான ட்ரேட் பண்ணுங்க, குவான்டிட்டியில கவனம் செலுத்தாதீங்க.
ஒன்பதாவது கடைசி ரூல், விலை குறையும் போது வாங்குங்க. அதாவது Buy the dip. நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, 1000 ரூபாய் சட்டை 500 ரூபாய்க்கு ஆஃபர்ல கிடைக்குதுன்னா உடனே வாங்குவீங்க தானே? அதே மாதிரி தான் ஒரு நல்ல ஃபண்டமெண்டலா ஸ்ட்ராங்கான கம்பெனியோட ஷேர் விலை குறையும் போது நம்ம ஏன் பயப்படணும்? அது நமக்கு கிடைச்ச டிஸ்கவுண்ட் சேல் மாதிரி. ஆனா ஒண்ணு, இது எல்லா ஸ்டாக்குக்கும் பொருந்தாது. நீங்க நம்புற நல்ல கம்பெனிக்கு மட்டும்தான் இந்த ரூல்.
ஓகே நண்பா, இப்ப நாம பார்த்த இந்த 9 ரூல்ஸையும் சும்மா கேட்டுட்டு விட்டுறாதீங்க. இத நீங்க ஒவ்வொரு ட்ரேட் பண்றதுக்கு முன்னாடியும் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு செக்லிஸ்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க.
வாங்க, இந்த 9 கட்டளைகளையும் ஒரு தடவை வேகமா பாத்திரலாம். 1, பேராசை கூடாது. 2, பயம் கூடாது. 3, கெஸ் பண்ணாதீங்க. 4, 9:30 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. 5, 3:15க்குள்ள முடிங்க. 6, கடன் வாங்காதீங்க. 7, இன்ட்ராடேவை ஓவர் நைட் எடுத்துட்டு போகாதீங்க. 8, பொறுமையா இருங்க. 9, நல்ல ஸ்டாக்ஸ் விலை குறையும் போது வாங்குங்க. மறக்காம இந்த ஸ்லைடை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க போன் வால்பேப்பரா வச்சுக்கோங்க.
இனிமே நீங்க ஒவ்வொரு தடவையும் பை இல்ல செல் பட்டன் அழுத்துறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேளுங்க. நான் ஏன் இந்த ட்ரேட் எடுக்கிறேன்? பேராசையிலையா, பயத்திலையா, இல்ல சரியான வாய்ப்புக்காக காத்திருந்து பண்றேனா? இந்த ஒரு கேள்வி உங்களை ஒரு சூப்பரான ட்ரேடரா மாத்தும். ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு மாரத்தான், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்ல. பார்த்து பத்திரமா ட்ரேட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.